தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று மே மாதம் இருபத்தி ஓராம் திகதி. இன்றைய இந்த காணொலியில் பகிர்ந்து கொள்ளப் போகின்ற செய்திகள் எல்லாமே வந்து முக்கியமான பரபரப்பான செய்திகள் என்னென்று சொல்லி ஒன்றொன்றாக பார்க்க போகின்றோம். முதல்ல வந்து நீண்ட நாட்களுக்கு பிறகு இன்றைக்கு பாராளுமன்றத்தில் மருத்துவர் சத்தியமூர்த்தி அவர்களுடைய பேர் வந்து உச்சரிக்கப்பட்டிருக்கின்றது. மருத்துவரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்கள் சம்பந்தமாக பிரதி சுகாதார அமைச்சரிடம் கேள்விகள் சிலவற்றை கேட்டிருக்கின்றார். ஆனால் அதற்கு அவர் உரிய பதில்களை வழங்கவில்லை. அது சம்பந்தமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். ராஜபக்ஷ குடும்பத்தைச் சேர்ந்த சின்ன ராஜபக்ச ஒருவர் மிக விரைவில் கைது செய்யப்பட இருக்கிறார் என்று சொல்லி ஒரு தகவல் ஒன்று வந்திருக்குது. அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். பயங்கரவாத தடைச்சட்டத்தை அரசாங்கம் நீக்குமா இல்லையா, நீக்குகின்ற அந்த முயற்சி வந்து என்ன கட்டத்தில் போய்கொண்டிருக்குது, உண்மையிலேயே அதுக்கான முயற்சிகள் ஏதாவது எடுக்கணுமா இல்லையா என்பது சம்பந்தமாக ஒரு தகவல் ஒன்று வந்திருக்குது. அதையும் இந்த காணொலியில் பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். அதோட இலங்கையில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான மூன்று கட்டிடங்கள், மிக முக்கியமான எல்லோருக்கும் நன்கு தெரிந்த மூன்று கட்டிடங்கள் வந்து மிகவும் சேதமடைஞ்ச நிலையில இருக்குதாம். உடனடியாக வந்து அந்த மூன்று கட்டிடங்களும் வந்து புனரமைக்கணும், திருத்த பணிகள் வந்து உடனடியாக செய்யணும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த மூன்று கட்டிடங்களும் எவை, அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எவை என்பது சம்பந்தமாகவும் இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். இந்த செய்திகள் உட்பட மேலும் ஒரு சில செய்திகள் இருக்கின்றன. அத்துடன் ஒரு முக்கியமான கேலி சித்திரமும் இருக்கிறது. இன்றைய இந்த கேலி சித்திரத்தில் வருபவர்களும் வந்து தமிழாக்கள் தான், உங்கள் எல்லோருக்கும் நன்கு தெரிந்தவர்கள். யார் அவர்கள் என்பதை இந்த காணொலியின் இறுதி பகுதியில் பார்க்க இருக்கின்றோம். எனவே வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். மருத்துவர் சத்தியமூர்த்தி அவர்களுடைய பெயர் நீண்ட காலத்துக்கு பிறகு இன்று பாராளுமன்றத்தில் உச்சரிக்கப்பட்டிருக்கின்றது. மருத்துவரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மருத்துவர் சத்தியமூர்த்தி அவர்கள் தொடர்பாக சில கேள்விகளை பிரதி சுகாதார அமைச்சரிடம் முன்வைத்தார். ஏன் பிரதி சுகாதார அமைச்சர் வந்தவர் என்று சொன்னால், சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிச வந்து சுவிட்சர்லாந்துக்கு போயிருக்கிறார், இப்ப சுவிஸில் நிற்கிறார். அதனால வந்து பிரதி சுகாதார அமைச்சர் வந்து இன்றைக்கு பாராளுமன்றத்துக்கு வந்திருந்தவர். எனவே அவர்கிட்ட கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு வந்து அவர் ஒழுங்கான பதில் சொல்லவும் இல்லை, அவருக்கு அது தெரியுமோ தெரியாது. எனவே அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் என்ன கேள்விகள் கேட்டார் என்பதை இப்பொழுது பார்ப்போம்.
நன்றி கௌரவ ச- சபாநாயகர் அவர்களே. என்னுடைய முதலாவது கேள்வி, வைத்தியர் சத்தியமூர்த்தி தங்கமுத்து யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் பணிப்பாளராகவிருந்து என்போஸ் பதவியினை வகிக்கிறார் என்பதை அவர் அறிவாரா என்பதையும், இந்த பதவிக்கு வைத்தியர் தங்கமுத்து நிய-
ගරු මන්ත්‍රීතුමා, ගරු මන්ත්‍රීතුමා, ගරු මන්ත්‍රීතුමා, ගරු අර්ජුන මන්ත්‍රීතුමා, ගරු අර්ජුන මන්ත්‍රීතුමා, ඔබ ප්‍රශ්නේ අහනවා කියන්නේ ඒතර ඇමතිතුමා පිළිතුර දෙයි.
நான் கேட்கிறேன். கௌரவ சபாநாயகர் அவர்களே, என்னுடைய முதலாவது கேள்வியை கேட்கிறேன். இந்த வழக்கிற்கும் இந்த கேள்விக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இந்த வழக்கு இவருக்கு என்போஸ்ட் இருக்கிறதா, இவர் அஹ், சரியான முறையிலே பாராளுமன்றத்திலே அஹ், அல்லது எங்களுடைய சுகாதார அமைச்சிலே பதவிக்கு அமர்த்தப்பட்டிருக்கிறாக இருக்கிறாரா என்பது தொடர்பாகத்தான் இங்கே கேட்டிருக்கிறேன். இங்கே இந்த வழக்கிற்கும் இந்த அஹ், கேள்விக்கும் எந்த சம்பந்தம் இல்லை. இது பொதுமக்களுடைய கேள்வி. ஆகவே என்னுடைய முதலாவது கேள்வி, இந்த சம்பந்தப்பட்ட வைத்தியர் யாழ் போதனா வைத்தியசாலையிலே கேபினெட் அமைச்சராக கேபினெட்டால் ஒரு என்போஸ்டாக அமர்த்தப்பட்டிருக்கிறார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கோவிட் தொடங்கிய காலத்திலிருந்து இன்றைய காலம் வரை இந்த இந்த வைத்தியசாலைக்கு எத்தனையோ கோடிக்கணக்கான பணம் ஒரு நன்கொடையாக வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த நன்கொடையாக வழங்கப்பட்ட பணத்தை நீங்கள் அறிவீர்களா? அது உங்களுக்கு தெரிந்துதான் இந்த நன்கொடையான வழங்கப்பட்ட பணம் சரியாக பாவிக்கப்பட்டிருக்கு என்பதை உறுதிப்படுத்த முடியுமா?
இதுக்கு மேலதிகமாக டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஒரு கருத்தொன்று சொல்லியிருக்கார், ஒரு கேள்வி ஒன்று கேட்டுக்கார். என்னென்னு சொன்னா, இப்போ அரசாங்கம் வந்து ஊழல்வாதிகளை பிடிக்கிறோம் ஊழல்வாதிகளை பிடிக்கிறோம்னு சொல்லி தென்னிலங்கையில வந்து நிறைய பேரை பிடிச்சு கொண்டு தான் இருக்கிறோம். நிறைய விசாரணைகள் போய்கொண்டிருக்குது. லஞ்ச ஊழல் ஆணைக்குழு வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் செயல்பட்டு கொண்டே இருக்குது. அது பிரச்சனை இல்லை. ஆனால் வடபகுதியில் வந்து இதுவரைக்கும் யாரையுமே ஊழல் அடிப்படையில் வந்து பிடிக்கலையே, யாரையும் வந்து கைது செய்யலை, இங்கே நிறைய ஊழல்கள் நடக்குதுதானே, அப்போ அரசாங்கம் ஏன் அதை நடவடிக்கை எடுக்கலைன்ற மாதிரி ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருக்கிறார். அது ஒரு வகையில் உண்மைதான். அவதானிச்சு பார்க்கக்குள்ள அரசாங்கம் வந்து தென்னிலங்கையில வந்து நிறைய விசாரணைகள் நடத்துது, நிறைய கைதுகள் போய் கொண்டிருக்குது. அங்க நடவடிக்கைகள் எடுக்கிற மாதிரி வடபகுதியில வந்து இந்த ஊழல் விஷயத்துல வந்து நடவடிக்கைகள் எடுக்கிறீல்ல. இதுவரைக்கும் சொல்லிக் கொள்ளும்படியாக எந்த நடவடிக்கையும் எடுக்கல, யாரும் வந்து கைது செய்யப்படவும் இல்லை. வடபகுதியில கை வைக்கிறதுக்கு அரசாங்கம் பயப்படுதா அல்லது தயங்குதா அல்லது தமிழ் மக்கள் மத்தியில வந்து விசாரணைகளை முன்னெடுத்தால் அது வேற விதமான பிரச்சனைகளாக உருவாகும் என்று சொல்லி யோசிக்கணுமா, அல்லது தங்களுக்கான வாக்கு வங்கி குறைஞ்சிருமா என்று சொல்லி யோசிக்கணுமா, என்ன ஏதுன்னு தெரியல. இருந்தாலும் வடபகுதியில வந்து இந்த ஊழல் விஷயத்துல அரசாங்கம் கண்டும் காணாமல் இருக்குது அல்லது எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காமல் இருக்குன்றதுதான் இப்போதைய நிலைமை. ஒருவேளை தென்னிலங்கையில் எல்லாத்தையும் கிளியர் பண்ணி எல்லாத்தையும் முடிச்சிட்டு பிறகு வடக்குல கை வைப்போம்னு சொல்லி நெச்சு வச்சிருக்கணுமோ என்னவோ தெரியல. ஆனா இதுல ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று இருக்கு. என்னன்னு சொன்னா, வடபகுதியில அரசாங்கம் நிற்கிற மாதிரி அங்கே ஒன்றும் பெருசாக பிடிக்கல. அது என்னென்னு சொன்னால், இத்தனைக்கு எல்லா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணி எல்லா ஃபைல் எல்லாம் இருக்க வேண்டிய இடத்துல வச்சு எல்லாத்துக்குரிய ஆதாரங்கள் ஆவணங்கள் எல்லாம் ரெடி பண்ணி வச்சு எல்லாமே பெர்ஃபெக்டாக இருக்கும். அப்படியே யாராவது வந்து செக் பண்ணி பார்த்தாலும் அங்கே எல்லாமே பெர்ஃபெக்டாக இருக்கும், திரும்பி தான் போகணும். அந்த மாதிரி டெக்னிக்கான வேலைகள் எல்லாம் தெரிந்தானே எங்களுடைய ஆட்கள் வந்து எப்படி பெர்ஃபெக்டாக வந்து அதை செய்து வைப்பினோம், எப்படி அதெல்லாத்தையும் வந்து பேலன்ஸ் பண்ணிவினோம்னு சொல்லி. எனவே அரசாங்கம் வந்து நிற்கிற மாதிரி அந்த வடபகுதியில் வந்து ஊழல்வாதிகளை பிடிக்கலாமோன்றது ஒரு மிகப்பெரிய சந்தேகம்தான். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். அரசாங்கம் வந்து பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க போறோம் நீக்க போறோம்னு சொல்லி சொல்லி கொண்டிருக்கணும். பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கி போட்டு அதுக்கு பதிலாக வேறொரு புதிய சட்டத்தை கொண்டு வரேன்னு சொல்லி அரசாங்கம் சொல்லி இருக்குது. ஆனால் அதுக்கான நடவடிக்கைகள் வந்து எந்த அளவில் எடுக்கப்பட்டிருக்குது, உண்மையிலேயே நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கா இல்லையான்னு சொல்லி மக்களுக்கு வந்து சந்தேகம் இருக்கு. அப்போ அந்த அடிப்படையில் வந்து அரசாங்கம் இப்போ கிட்டல சொன்னது, இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை ஆய்வு செய்து அதுக்கு பதிலாக புதிய சட்டத்தை கொண்டு வரத்துக்குன்னு சொல்லி ஒரு குழு ஒன்றை நியமிச்சுக்கிறோம். அந்த குழுவில் வந்து ஒரு பதினேழு பேர் இருக்கணும் என்று சொல்லி ஒரு தகவல் வெளியிட்டிருந்தது. உண்மையிலேயே அந்த குழு நியமிக்கப்பட்டதா, உண்மையிலேயே அதுல பதினேழு பேர் இருக்கணுமான்னு சொல்லி மக்களுக்கு சந்தேகம் இருந்தானே. அப்போ ஒரு சாதாரண பொதுமகன் ஒரு ஆள் வந்து என்ன செய்யிருக்காருன்னு சொன்னார், அவர் சிங்கள ஆள் தான், அந்த தகவல் அறியும் சட்டம் இருக்கு தானே, அதுக்குள்ளால வந்து கேள்வி கேட்டுக்கார். அதாவது வந்து பதினேழு பேர் கொண்ட குழு ஒன்றை நியமிச்சுக்கிறீங்களே, அந்த பதினேழு பேர்ட்ட பேரையும் சொல்லுங்க பாப்போம் என்று சொல்லி ஒரு கேள்வி ஒன்று கேட்டுக்கார். அவருக்கு வந்து இப்போ ஒரு பதிலொன்று வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த பதிலை வழங்கினது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சு, நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சு உத்தியோகபூர்வமாக ஒரு கடிதம் ஒன்று அவருக்கு போட்டிருக்குது. அந்த கடிதத்தில் வந்து அந்த பதினேழு பேர்ட்ட பேரும் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பதினேழு பேர் தான் நியமிக்கப்பட்டிருக்கணும் பயங்கரவாத சட்ட சட்டத்தை நீக்குவது சம்பந்தமான ஆய்வுகளை மேற்கொள்றதுக்கு என்று சொல்லி. அப்போ அந்த பதினேழு பேர்ல யார் யாரெல்லாம் இருக்கணும் என்று சொல்லி நான் அந்த பட்டியலை வாசிச்சு பார்த்தேன். அந்த பதினேழு பேர்ல ரெண்டு பேர் வந்து தமிழாக்கள் இருக்கணும். அந்த ரெண்டு பேர்ல ஒரு ஆள் வந்து இந்த குழுவினுடைய சேர்மன், இந்த குழுவுக்குரிய சேர்மனே அவர்தான். அவருடைய பேர் வந்து அரச குலரத்னம், அதாவது ரெயின்சி அரச குலரத்னம் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்தான் இந்த குழுவினுடைய சேர்மன். இந்த குழுவுக்குரிய சேர்மன் பொறுப்பாளரை வந்து அவர்தான் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் யார் என்று சொல்லி தெரியல. அடுத்தவர் யார் என்று பார்த்தீங்கன்னு சொன்னா செல்வ குணபாலன் என்று சொல்லி, எஸ் செல்வ குணபாலன் என்று சொல்லி ஒரு ஆள் நியமிக்கப்பட்டிருக்கிறார். இந்த ரெண்டு தமிழர்கள் உட்பட பதினேழு பேர் இந்த குழுவில் வந்து நியமிக்கப்பட்டிருக்கணும். இதை வந்து நீதி மற்றும் ஒருமைப்பாடு அமைச்சு வந்து உறுதிப்படுத்தி இருக்கிறது. இந்த கடிதம் எழுதி விளக்கம் கேட்ட அந்த சிங்கள நண்பர் வந்து தன்னுடைய சமூக வலைதளத்தில் இந்த பேர் பட்டியலை வந்து வெளியிட்டுள்ளார். ராஜபக்ஷ குடும்பத்தைச் சேர்ந்த இளம் அரசியல்வாதி ஒருவர் மிக விரைவில் கைது செய்யப்பட உள்ளதாக கொழும்பிலிருந்து வெளிவருகின்ற பத்திரிகை ஒன்றில் ஒரு செய்தி ஒன்று போடப்பட்டிருக்குது. அதில் என்ன போடப்பட்டிருக்குன்னு சொன்னா, பாதுகாப்புத்துறை வட்டாரங்களிலிருந்து தகவல் வந்திருக்குதாம். ராஜபக்ஷ குடும்பத்தைச் சேர்ந்த இளம் அரசியல்வாதி ஒருவர் மிக விரைவில் கைது செய்யப்பட போறார் என்று சொல்லி, ஏற்கனவே அவர் மீது இடம்பெற்று வருகின்ற ஒரு வழக்கு சம்பந்தமாகத்தான் அவர் கைது செய்யப்பட போறார் என்று சொல்லி இந்த செய்தியில சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த செய்தியில வந்து அவர் யார் என்று சொல்லி பெயர் குறிப்பிடப்படையில, பெயர் குறிப்பிடப்படாமல் இப்படித்தான் போடப்பட்டிருக்கிறது. அவர் மிக விரைவில் கைது செய்யப்பட இருக்கிறார் என்கின்ற தகவல் வந்து ராஜபக்ஷ குடும்பத்துக்கும் தெரிய வந்துட்டுது என்று சொல்லி இந்த செய்தி குறிப்பில் வந்து போடப்பட்டிருக்கிறது. எனவே யார் அந்த இளம் அரசியல்வாதி இருந்தாலும் அதை ஊகிச்சு கண்டுபிடிக்கிறது ஒன்றும் பெரிய கஷ்டமான வேலை இல்லை. எனவே நான் அதை உங்கள்கிட்ட விட்டுறேன், நீங்கள் ஊகிச்சு கீழே சொல்லுங்க பாப்போம், யார் அந்த இளம் அரசியல்வாதி ராஜபக்ஷ குடும்பத்தில் இருந்தென்று சொல்லி. இலங்கையில் இருக்கும் மிக முக்கியமான மூன்று கட்டிடங்கள், எல்லோருக்கும் நன்கு தெரிந்த மிக முக்கியமான மூன்று கட்டிடங்கள் வந்து அவசர திருத்த பணிகள் செய்யப்பட வேண்டி இருக்காம். ஏன்னு சொன்னா அந்த கட்டிடங்கள் வந்து டேமேஜ் ஆகி நிறைய பாதிப்புகளுக்கு உள்ளாகி இருக்காம். எனவே அவசரமாக புனரமைப்பு செய்யாட்டி அது பாவிக்கிறது கஷ்டம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அந்த மூன்று கட்டிடங்களும் எதென்று பார்த்தா, ஒன்று வந்து ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர கோட்டை பகுதியில் இருக்கின்ற பாராளுமன்ற கட்டிட தொகுதி. பாராளுமன்ற கட்டிட தொகுதிக்குள்ள வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்காம், அவசரமாக புனரமைப்பு செய்யணுமாம். அது முதலாவது. ரெண்டாவது வந்து பழைய பாராளுமன்ற கட்டிடம் என்று சொல்லப்படக்கூடிய இப்போதைய ஜனாதிபதி செயலகம், அது வந்து கோல்ஃபேஸில் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய ஜனாதிபதி செயலகம் அதுவும் வந்து அவசரமாக புனரமைப்பு செய்யணுமாம். மூன்றாவது கட்டிடம் எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா கொழும்பு ஏழுல இருக்கிற சுதந்திர சதுக்க கட்டிடம், அதுவும் வந்து புனரமைப்பு செய்யணுமாம். முதல்ல வந்து பாராளுமன்ற கட்டிடத்துல வந்து என்ன பிரச்சனைன்னு பார்ப்போம். பாராளுமன்ற கட்டிடத்துல வந்து பிரதான பிரச்சனையை வந்து கூரைதானாம். பாராளுமன்றத்துக்கு மேல மழை பெய்தாலாம் தண்ணியெல்லாம் ஒழுகி உள்ளுக்குள்ள வந்து சிந்துமாம். ஏன்னு சொன்னா கூரை வந்து அந்த அளவுக்கு டேமேஜ் ஆகி இருக்காம். இனி கூரையில வந்து டேமேஜ் இருக்கு, அதுக்குள்ள தண்ணி ஒழுகுதுன்றால சுவர் வழிய தண்ணியெல்லாம் படிஞ்சு சுவரெல்லாம் வந்து வெடிச்சிருக்காம் நிறைய. எனவே அவசரமாக பாராளுமன்ற கட்டிடம் வந்து புனரமைப்பு செய்யணுமாம். அது மட்டும் இல்லாமல் இப்ப பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய அந்த வயரிங் இருக்குத்தானே, அந்த எலக்ட்ரிக்கல் சிஸ்டம் அது, மற்றது பிளம்பிங் அதாவது பைப் லைன் சிஸ்டம், அது எல்லாமே வந்து பழைய காலத்து சிஸ்டமாம். எனவே அதிலே வந்து நிறைய டேமேஜ்கள் இருக்காம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் மழை பெய்யக்குள்ள வந்து அந்த நீர் வழிஞ்சோடுற சிஸ்டம் இருக்குத்தானே, அது கூட எல்லாம் டேமேஜ் ஆகி அங்கங்கே தண்ணி தேங்குதாம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே கூட்டி கழிச்சு பார்க்கக்குள்ள வந்து மொத்தத்தில் வந்து பாராளுமன்ற கட்டிட தொகுதி வந்து அவசரமாக புனரமைப்பு செய்யணும். இதுக்கு வந்து எஸ்டிமேட் பண்ணப்பட்ட தொகை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரம் கோடி ரூபாவாம். ஆயிரம் கோடி ரூபாய் செலவில் வந்து அவசரமாக புனரமைப்பு செய்யணும்னு சொல்லி இதுக்காக அஞ்சூறு கோடி ரூபாய் ஏற்கனவே ஒதுக்கப்பட்டிருக்காம். பணிகள் ஆரம்பித்து கட்டங்கட்டமாக போய்கொண்டிருக்கும் போது மிச்ச காசு ஒதுக்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே இதுக்கான பணிகள் வந்து மொத்தம் அஞ்சு வருடம் பிளான் பண்ணப்பட்டிருக்காம். ஐந்து வருடங்களில் வந்து கட்டங்கட்டமாக புனரமைப்பு செய்யப்படும் என்று சொல்லி, அதாவது பாராளுமன்றத்தை வந்து ஒரேடியாக இழுத்து மூடாமல் பாராளுமன்ற அமர்வுகள் வழக்கம் போல நடந்து தான் இருக்கும். ஆனால் கட்டங்கட்டமாக புனரமைப்பு செய்யப்படும் என்று சொல்லி இந்த புனரமைப்பு பணிகள் வந்து வார மாதம் ஜூன் மாதத்திலிருந்து ஆரம்பிக்குதாம். ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு வரைக்கும் இந்த பணிகள் தொடர்ந்து செய்யப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதில் வந்து இன்னும் ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், ஏற்கனவே வெளிநாட்டு உதவிகள், மிக குறிப்பாக யூஎஸ் எய்ட் என்று தானே அமெரிக்க அரசாங்கத்தினுடைய உதவி, அவையில் காசு கொடுக்குறேன்னு சொன்ன வினமாம். பிறகு டொனால்ட் ட்ரம்ப் வந்த பிறகு அதை கட் பண்ணி விட்டுறாரு பிடிச்சி யூஎஸ் எய்டு. எனவே அந்த காசும் பெறாது. எனவே அரசாங்கம் தன்னுடைய சொந்த காசுல தான் அதை செலவழிக்கணும். இப்போ அஞ்சூறு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்காம். இன்னும் அஞ்சூறு கோடி ரூபாய் ஒதுக்குவினம். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வேலைகளை செய்யறதுக்கு வந்து ஆளணி வளம் வேணும் தானே. எனவே ஆளணிக்கு என்ன செய்யறேன்னு சொல்லி போட்டு இராணுவத்தையும் கடற்படையையும் பயன்படுத்த போயினமாம். இராணுவமும் கடற்படையும் சேர்ந்துதானாம் பாராளுமன்ற கட்டட தொகுதியை வந்து புனரமைக்க போதாம். புனரமைப்பு பணிகள் அடுத்த மாதம் ஆரம்பிக்குது. இதில் பிரச்சனை என்னன்னு சொன்னால் இதுக்குரிய பட்ஜெட் வந்து ஆயிரம் கோடி ரூபாய் தானே. இதுவே இப்போ பழைய அரசாங்கமாக இருந்தால் எப்படியும் அந்த ஆயிரம் கோடி ரூபாயில் ஒரு முந்நூறு நானூறு கோடியை சுருட்டி இருப்பினோம். சுருட்டி போட்டு மிச்ச காசில் தான் நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு மாதிரி புனரமைப்பு செய்திருப்பினோம். ஆனால் இப்போ இருக்கிற அரசாங்கம் வந்து அந்த ஆயிரம் கோடியை வந்து ஃபுல்லாக செலவழிக்கும். எனவே இனி கட்டிடம் நல்லா இருக்கும்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி இப்போதைய ஜனாதிபதி செயலகம் பழைய பாராளுமன்ற கட்டிடம் அதுவும் வந்து புனரமைக்கப்பட வேண்டியிருக்காம். கோல் ஃபேஸில் இருக்கிறது. ஏன்னு சொன்னால் அங்கேயும் வந்து நிறைய வெடிப்புகள், கலர்கள் எல்லாம் மங்கி சுவர்கள் எல்லாம் பழுதடைஞ்சு இந்த மாதிரி கணக்கு பிரச்சனைகள் அங்கேயும் இருக்காம். ஏனென்றால் அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டில் கட்டப்பட்டதாம். எனவே பழைய கட்டிடம் தானே. எனவே அதுவும் வந்து புனரமைக்கப்பட வேண்டியிருக்காம். அந்த கொழும்பு ஏழில் இருக்கிற சுதந்திர சதுக்க கட்டிடம் வந்து எழுபத்தி ஐந்து வருடங்கள் பழமையான கட்டிடம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே நாட்டில் இருக்கக்கூடிய இந்த முக்கியமான மூன்று கட்டிடங்களும் மிக விரைவில் புனரமைப்பு பணிகளுக்கு உட்படுத்தப்பட இருக்கின்றனவாம். அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். இந்த கேலி சித்திரத்தில் வர ரெண்டு பேருமே வந்து தமிழாக்கள். பார்த்தோன்னே உங்களுக்கு விளங்கும் ஆறாக்கள் என்று சொல்லி. அதாவது வந்து ஒருத்தர் டீ ஆத்துறார். நாங்கள் டீ வளமை எப்படி ஆற்றுவோம், கையை அப்படி முன்னுக்கு வச்சுக்கொண்டு இப்படித்தானே ஆற்றுவோம். இவர் வந்து கையை பின்னுக்கு வச்சுக்கொண்டு பின்பக்கத்தால் டீ ஆத்துறார். அப்படி டீ ஆத்துறதுன்றது மறைமுகமாக ஒரு அர்த்தத்தை கொடுக்குது என்னன்னு சொன்னால், அந்த அளவுக்கு நெளிஞ்சு வளைஞ்சு இன்னும் ஒரு ஆளுக்கு வந்து விசுவாசமாக இருப்பார், இன்னும் ஒரு ஆளுக்கு வந்து சேவகம் செய்வார் என்ற அடிப்படையில் தான் இது சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே கையை பின்னால் வச்சு அப்போ கூட சரியாக டீ ஆத்துறார். மேலேருந்து அந்த கப்பால் ஊத்துறார், அது கீழே இருக்கிற கப்புக்கு போய் சரியாக விழுகுது.
பக்கத்தில் ஒரு ஆள் நின்று கொண்டு கோட் சூட் எல்லாம் போட்டுக்கொண்டு கையில் வந்து ஃபைல் எல்லாம் வச்சுக்கொண்டு டை வேற கட்டிக்கொண்டு அவர் யாருன்றதை உங்களால் கண்டுபிடிக்க முடியும். பலே பலே என்று சொல்லி பாராட்டுறார். எனவே இந்த ரெண்டு பேரும் யாருன்றதை நீங்களே ஊகிக்க முடியும். இந்த கேலி சித்திரம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.